தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: புகழ்பெற்ற தமிழக கோவில் பிரசாதங்களை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்து பெறுவது எப்படி என்ற தகவலை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த கோவில் பிரசாதங்களை நம்ம ஆன்லைன் மூலமா எப்படி வந்து வாங்கலாம் என்ற தகவல் இதோ உங்களுக்காக. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. ஆஹ் இந்து சமய அறநிலைத்துறையுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. H R C E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இங்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அஞ்சல் வழி பிரசாதம். இது சில ஆண்டுகளா நடைமுறையில வந்து இருக்கு. உங்களை எத்தனை பேருக்கு வந்து இந்த தகவல் தெரிஞ்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவு பண்ணுங்க. இப்போ வந்து நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு கோவில்களுடைய பிரசாதங்களை நீங்க வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமா முன்பதிவு செய்து பெறலாம். என்னென்ன கோவில்கள் இருக்கு அப்படின்ற தகவலை வந்து நீங்க ஒன் பை ஒன்னா வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாறிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ உதாரணத்துக்கு வந்து நம்ம சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்பரங்குன்றம், இந்த கோவில் பிரசாதத்தை வந்து நம்ம முன்பதிவு பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா முன்பதிவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க. லிங்க் வந்து ரீடைரக்ட் ஆகி உங்களுக்கு அப்ளை பண்ற பேஜுக்கு போயிடும். ஸோ என்னென்ன பிரசாதங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் வந்து கொடுத்துருப்பாங்க. வேல் அபிஷேக பிரசாதம் நூறு கிராம், இது வந்து உங்களுக்கு பிரசாதமா கிடைக்கும். ஸோ இங்கே வந்து உங்களை பத்தின டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், மாநிலம், மாவட்டம், வட்டம், முகவரி, கிராமம், அஞ்சல் குறியீடு, கைபேசி எண், கட்டணங்கள், டோட்டல் பேமெண்ட் எவ்வளோ இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்பீட் பார்சல் மூலமாக வந்து உங்களுக்கான பிரசாதம் உங்களுடைய இல்லத்திற்கே வந்து வந்து சேரும். ஸோ இது போல இங்க குறிப்பிட்டுள்ள நாற்பத்தி ஒரு திருக்கோவில் பிரசாதங்களை வந்து நீங்க பெறலாம். நம்ம அடுத்த வீடியோல இன்னும் டீட்டெயிலா எப்படி வந்து அப்ளை பண்றது அப்படின்ற தகவலை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.